ஒரு மனுஷன் வந்த உடனே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா தூய்மையை பற்றி பேசினார், டாய்லெட் கட்டுங்கன்னு. அப்போ காங்கிரஸ்காரங்க சொன்னாங்க, நாங்கள் என்னமோ நினச்சோம் இவரை பற்றி, இந்தியாவை திருப்பி போடுவார்னு நினச்சோம், வந்து டாய்லெட் கட்ட சொல்கிறாரு, இதுக்கு ஒரு பிரதமர் தேவையான்னு கிண்டல் பண்ணாங்க. அது இவர் என்ன பதில் சொன்னார் தெரியுங்களா? 60 வருஷமாக நீங்கள் என்கிட்ட ஆட்சியில் நான் வந்து தான் உங்களை டாய்லெட்டே கட்ட சொல்கிறேன்னு, அந்த லட்சணத்தில் நீங்கள் ஆட்சி நடத்திருக்கீங்கன்னு வாய மூடிட்டாங்க. இந்த டாய்லெட் கட்டுறதுக்கு என்னெல்லாம் சொன்னாங்க, குப்பையை பொறுக்கிறாரு, இவரே பண்ணுறாரு, இவரே போய் எடுக்கிறாரு, எல்லாம் விளம்பரங்களும். இன்னைக்கு அந்த ஸ்வச் பாரத்னால எவ்வளோ நன்மைகள்ன்றது எண்ணி போட முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா 50,000 கோடி கிட்ட நமக்கு லாபம் வந்திருக்குன்றாங்க.
ம். ம்.
அவர் சொன்ன காரணம் என்னன்னா, முதல்ல தூய்மை, டிசீஸ் வராமல் இருக்கிறதெல்லாம் ஒரு பக்கம். அவர் சிந்திச்சது இன்னொன்னுன்னா, கிராமத்தில் பெண்களுக்கு வந்து வீட்டில் டாய்லெட் இல்லைன்னா அவங்க மறைவான இடத்துக்கு நோக்கி போகணும். எப்போ போகணும்? வெளிச்சத்துக்கு முன்னாடி போகணும். வெளிச்சத்துக்கு முன்னாடி இருட்டில் ஒரு பொண்ணோ பையனோ அம்மாவோ பொண்ணோ அம்மாவோ அக்காவோ தங்கச்சியோ போனாங்கன்னா, இருட்டில் போனாங்கன்னா லா அண்ட் ஆர்டர் எவ்வளோ பிரச்சனை வரும், கிரைம் ரேட் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க காலையில் வர்றதை பார்ப்பாங்க, தப்பு நடக்கும், கொலை நடக்கும், அவங்க செயின் போட்டிருப்பாங்க, வெறும் இதையெல்லாம் யோசித்து வீட்டுக்கு உள்ளேயே டாய்லெட் அப்படின்னு டாய்லெட்டை கட்டி கொடுத்தாரு. அப்போது மக்கள் எல்லாம் சரி, ஒரு தூய்மையும் வந்துச்சு, டிசிப்ளினும் வந்துச்சு, இந்த லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையும் தீர்ந்துச்சு. அப்புறம் பார்த்தா டிபி நிறைய பெண்களுக்கு மட்டும் காச நோய் அதிகமாக வந்தது. அது என்னடான்னு யோசிச்சாருன்னா, புகை அடுப்பில் டெய்லி ஊதி ஊதி மர அந்த சாணி இதை வச்சுட்டு அட்டையை வச்சு எல்லாம் ஊதி ஊதி பண்ணும்போது ஏன் பெண்களுக்கு இது நடக்குது?
ம். ம்.
அப்போ ஒன்று பண்ணுவோம், பேசாமல் நம்ம சிலிண்டரை வந்து மாற்றிடுவோம். சிலிண்டரை வாங்க சொன்னால் வாங்க மாட்டாங்க. அப்போ நம்ம இவங்க ரேட்டை கொஞ்சம் ஏற்றிட்டு, வசதியானவங்க ரேட்டை கொஞ்சம் ஏற்றிட்டு ஃப்ரீயாக கொடுப்போன்ட்டாங்க. உடனே சிதம்பரம் 400 ரூபாய் விற்ற சிலிண்டர் இப்போ 900 ரூபாய் அப்படின்னாரு 10 வருஷத்தில். ஆனாலும் இப்போ எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்குறோமா இல்லையா? 8 கோடி பேருக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். அந்த ஃப்ரீயாக கொடுக்குறது எங்கேருந்து வரும்?
ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிசீஸ் ரேட்டு குறையுது. இப்படி தானே ஒரு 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 தலைவன் இப்படி தாங்க திங்க் பண்ணணும். அடுத்த ஜென்ரேஷன் எப்படி இருக்கும்? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இன்வேரியபிளி எங்கே போனாலும் இந்த அடுப்பு வச்சு ஊதுறதே இல்லை. நான் மலை வாழ் மக்கள்கிட்ட போய் கேஷுவலாக பேசும்போது கூட எங்கள் வீட்டிலலாம் சிலிண்டர் இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் யார் கொடுத்தாங்கன்னா வேறு பேர் சொன்னாங்க வச்சுங்க, அது வீட்டுக்கு அந்த அளவுக்கு போய் பிரச்சாரம் போயிருக்கு. எங்கள் வீட்டில் சிலிண்டர் இருக்குங்க அப்படின்னாங்க. அப்போ சிலிண்டரில் ஸ்டிக்கர் கரெக்டாக ஒட்டியிருக்காங்க. ஆனால் அவர் அதெல்லாம் பார்க்கல, சிலிண்டர் நான் கொடுத்தது அது என்னைக்காவது உனக்கு தெரியும், என்னைக்காவது ஒரு நாள் தெரியும், அப்படி அப்படி நினச்சிட்டு வாழ்க்கை ஓட்டிட்டு இருக்காரு.